சமீப காலமா ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வைரலா வந்து பேசப்பட்டது. சோசியல் மீடியா இருக்கட்டும், பொது இடங்களா இருக்கட்டும், ஏன் விஜய் நடத்தின அந்த பொதுக்கூட்டத்திலயும் இந்த ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, பயங்கரமா வந்து பேசப்பட்டது. அதுதான் வந்து "கடவுளே அஜித்தே" அப்படின்ற கோஷம். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அஜித்தே வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. ஸோ நேத்து இத ப சம்மந்தமா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து அவர் குடுத்திருக்காரு. அதில சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சமீப காலமா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் நெறைய நடக்குது. அதாவது கடவுளே அஜித்தே அப்படின்ற விஷயம் வந்து நெறைய நடக்குது. அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறது கடவுளே அப்படின்ற வார்த்தைய கூட ஃபுல்லா மென்ஷன் பண்ணல. கா போட்டு பக்கத்தில டாட் டாட் வச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்பவே வந்து மன உளைச்சல குடுத்திருக்கு. என்னோட பேருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, வேற எந்த அடைமொழியும் வந்து நான் சேர்த்துக்க விரும்பல அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்த வந்து உடனே வந்து ரசிகர்கள் எல்லாத்தையும் நிறுத்திக்கணும். கண்டிப்பா என்னோட வார்த்தைக்கு வந்து நீங்க மதிப்பு குடுப்பீங்க அப்படின்றத வந்து நம்புறேன் அப்படின்ற மாதிரி வந்து அஜித் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாம கடினமா உழைங்க. ஸோ சட்டத்த மதிங்க. உங்களோட குடும்பத்த நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் குடுத்திருக்காரு. அஜித் அவர்கள பத்தி நம்மளுக்கு ஏற்கனவே நல்லாவே தெரியும். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி விஷயங்கள கண்டிப்பா மோட்டிவேட் பண்ண மாட்டாரு. எல்லாருமே வந்து எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் அவரோட ரசிகர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அட்வைஸ வந்து கண்டிப்பா குடுக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட ரசிகர்கள் வந்து என்னதான் வந்து அவர் ரசிகர்கள விரும்பல அப்படின்னாலும், அவரோட ரசிகர்கள் வெறித்தனமா இருக்காங்க. ஸோ தேவையில்லாத நெறைய விஷயங்கள பண்றாரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த மாரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கண்டிப்பா குடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் நம்மளோட சேனல்லயே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பத்திரிகையாளர் வந்து சொல்லியிருப்பாரு. இதுக்கு வந்து அஜித் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் குடுத்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து இப்ப நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அஜித்த பத்தி எப்பயுமே தெரியும். அவரு வந்து பார்த்தீங்கன்னா, தன் தான் உண்டு, தன் வேலை உண்டு அப்படின்ற மாரி தான் இருப்பாரு. ஸோ ரசிகர்கள் என்னோட படத்த பார்த்தா மட்டும் போதும் அப்படின்றது தான். ஸோ இன்னைக்கு வரக்கூடிய நடிகர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு படம் நடிச்சதுமே வந்து நடிகர் மன்றத்த வந்து ஆரம்பிச்சுறாங்க. எங்க போனாலுமே வந்து அவர்கள ரசிகர வந்து வர வச்சுறாங்க. பின்னாடி வந்து கோஷம் எழுப்புறது, இந்த மாரியான விஷயங்கள வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அஜித் அவர்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருந்தாலுமே, அப்படிப்பட்ட ஃபேன்ஸ் எனக்கு தேவையே இல்லன்னு ஒதுக்கி தள்ளிட்டு, ஸோ நான் வந்து நானா இருக்கணும், ஃப்ரீடமா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஃப ஃபாலோ பண்ணிட்டு வராரு. கண்டிப்பா இது வந்து அவருக்கு பாராட்டத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ உண்மையான ரசிகர்கள் வந்து அவரோட வார்த்தைக்கு வந்து மதிப்பு குடுப்பாங்க அப்படின்னு தான் நம்புறேன். நடிகர் அஜித் அவர்களோட இந்த ஸ்டேட்மெண்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ எத்தன பேரு அவரு ஸ்க்ரீன்ல பக்கத்துக்கு வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட நான் உங்கள சந்திக்கிறேன். பாய்.